ஏன்டா தேவையில்லாத வேலை?
அப்பா மிச்சம் யாருக்கு ஃபோன் பண்ணலாம்? மணிகண்டன்.
ஒரு ஆளுக்கு வந்து 75 ரூபாயா? அப்போ 3 பேருக்கு 275 ரூபா ஆச்சு. ஸோ சரியான க்ரௌடாக இருக்குது ஃபுல்லாகவே. ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம க்ரௌடு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவராகவே லைனில் நிற்கிறோம் போட்டிங் போகிறதுக்காக. ஸோ வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சாமி பார்க்கறது, இது சாரி போட்டிங் போகிறதுக்காக. லைனில் பாருங்களேன் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு.
போன முறை போட்டோ எடுத்தேன். நான் இங்க போன முறை இந்த இடத்துல போட்டோ பிடிச்சி போயிட்டேன். இந்த இடம் தான் போட்டில்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து போட்டிங் போக போகிறோம். ஸோ போட் வந்து ரெடியாக இருக்குது, அப்படியே போயிட்டு ஜாலியாக போக வேண்டியதான்.
ஏய் மச்சி, இதுல
ஏ வெளியே நின்னாலே வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோலாம் எடுக்கலாம்.
ஆ வீடியோ கால் பண்ணா இரு இரு, போட்ல வந்துட்டுமே.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா போட்டு வந்து கிளம்பிடுச்சு. நம்ம வந்து பின்னாடி சீட்டில் வந்து உக்காந்தாச்சு.
சதா எப்படி
ஏய் எந்தாண்ட வாடா, எந்தாண்ட வாடா மச்சான்.
பக்கத்துல உட்கார வச்சிட்டோம்ல.
ஸோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு. ஏய் மச்சான் இந்தாண்ட வாடா
ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான், இது எத்தனை?
மச்சான், நீ வெளியே போயிடுறா.
சரி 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 பாரு, நான் அப்புறம் பண்றேன். என்ன பரவாயில்ல, இந்த அவன் வீடியோ எடுத்துருக்கிறான்டா. ஏய்யா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் வந்த போட்டு. ஸோ சூப்பராக வந்தாச்சு. நம்ம அந்த லாஸ்ட்லேருந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ திருவள்ளுவர் சிலை, பட் ஆனால் திருவள்ளுவர் சிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலௌடு இல்லைன்ட்டாங்க. அதனால் இங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ எல்லோரும் போட்லேருந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்காங்க. போ போ போ, குடு குடு.
கேட்டு குடுறா.
டிக்கெட்டு 30 ரூபா உள்ளே போகிறதுக்கு. டிக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆளுக்கு 30 ருபீஸு. ஸோ வெளியே அவுட்டரில் போகிற கூட்டம் தான் பயங்கரமாக இருக்குது. ஸோ இது வந்து ரிட்டன் பார்த்துட்டு மேலே போகிறவங்க, சாரி வெளியே போகிறவங்க, இதுவே இவ்வளோ கூட்டமாக இருக்குது.
அது அந்த கோயிலுக்கு போனோம்டா, திருப்பதி கோயிலுக்கு. விவேகானந்தர்.
Everything I never knew I wanted. And money won't buy her happiness. Yeah, she's my kind of glamorous. Natural beauty, what it's all about. Tell something to me, can't figure it out. I never thought that I would find someone that I can't resist. This might be
ஓ இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா விவேகானந்தர் சிலை.
தம்பி வீடியோ எடுக்கக்கூடாது சொல்றான். குறுக்கு புல்லு இருக்கு. டேய் ரொம்ப போடுவான். ஃப்ரண்ட் கேமரா போடுறா கம்யூனிட்டி.
வா. ஓ விவேகானந்தர் சிலை பார்த்தாச்சு. ஆள் தான் நம்ம சாரது இல்லைல்ல.
அவ்வளோதான். திருவள்ளுவர் சிலைக்கு தான் போக முடியாது. அதனால விவேகானந்தர் சிலை பார்த்துட்டு ஆனால் நிறைய சவுண்டும் இல்லாத இருக்குது.
close to heaven, yes, I would Never get. I see perfection and a heart of gold. Always got my attention. Beautiful soul.
Vivekananda சிலை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கி போயிட்டு அந்த சைடில் போய்ட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தியான மண்டபமா.
Heart of gold. Always got my heart of gold. I feel the magic when we touch. Yeah, still get that first time feeling rush. She's laid back and casual. A real homebody is wonderful. Yeah. I never thought that I would find someone that I can't resist. This might be as close to heaven as I will ever get. I see perfection and a heart of gold. Always got my attention. Beautiful soul. Heart of gold. Always got my heart of gold. She's one of a kind, hard to find, straight up. That girl's a dime, so divine. Got my mind made up. Oh, what she saw in me, I never understand. She wanted all of me, now I'm a lucky man. Oh, yeah. Mm-hmm. I never thought.
So பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே போக வேண்டியதான், கிளம்ப வேண்டியதான்.
எல்லாம் அங்கே தானே போகுது.
போட்டு ஏ வா வா போகலாம் போ. ஸோ வந்து பார்த்துட்டு விவேகானந்தர் சிலை பார்த்தாச்சு.
வரும் அதான் லூஸ் பண்ணு லூஸ் பண்ணு லூஸ் பண்ணு லூஸ் பண்ணு லூஸ் பண்ணு லூஸ் பண்ணு. அதான் இன்னும் கட்டின்னு தான் இருக்கிறாங்க. அத்தா அவர் லூஸ் பண்ணி விட்டாரு.
என்ன அடி அடிச்சு பார்த்தியா?
அவரு அங்கே அவரு
போட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளம்பிச்சு ஒரு போட்டு. நம்ம தான் ஃபஸ்ட்டு நிற்கிறோமே.
அவர் டைட் பண்ணி டைட் பண்ணி திருப்புறாங்க.
இப்போ நம்மளும் தெரியும், ஆப்போசிட்லையும் தெரியும்.
அந்த போட்டு நம்ம வந்தால் அந்த போட்டில் தான் நம்ம வருவோம். என்னடா போட்டிங் ஸ்டாப் பண்ணாங்க.
That I would find someone that I can't resist. This might be as close to heaven as I will ever get. I see perfection and a heart of gold. Always got my attention, beautiful soul. She's laid back and casual. A real homebody is wonderful. Yeah. I never thought that I would find someone that I can't resist. This might be as close to heaven as I will ever get. I see perfection and a heart of gold. Always got my attention, beautiful soul. Beautiful soul. Heart of gold. Beautiful soul. Always got my beautiful soul. Heart of gold. Beautiful soul. She's one of a kind, hard to find, straight up. That girl's a dime, so divine. Got my mind made up on what she saw in me. I never understand. She wanted all of me, now I'm a lucky man. Oh, yeah. I never thought that I would find someone that I can't resist. This might be as close to heaven as I will ever get. I see perfection and a heart of gold. Always got my attention, beautiful soul.
Hello friends, இப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலு, ஹோட்டல் அசோகான்னு சொல்லிட்டு. ரூமுமே ரீசெண்டான ப்ரைஸ் தான் இருந்துச்சு. நம்ம ஒன் டேக்கு தான் சொல்லி பேசியிருந்தோம். ஸோ அதனால் நேற்று ஈவினிங் எடுத்தோம். போய் கிளம்பிட்டோம்.
Hi hello friends, நான் தான் உங்கள் DN360boy. Welcome back to channel. இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிடலாம். ரூம் வந்து இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெக்கேட் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கன்னியாகுமரி வீடியோ ஸோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னு இன்னும் சரியாக தெரில. சரி அப்படியே போகிற வழியிலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். எங்கேன்னு முடிவு பண்ணல. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணேன் கைஸ். நான் இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். நம்ம வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் DN360boy. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நம்ம வீடியோக்கு அப்படியே லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye, see you.